இப்போ என்னுடைய பேர் அல்லாஹ்வுடைய கிருபையில் அனஸ். வார்த்தையிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டி நம்முடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும், இந்த மார்க்கத்தினுள் புதிது புதிதாக நுழைந்த ஒவ்வொரு விஷயங்களும் வழிகேடுகள் நம்மை நரகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லும். அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பான என்று கூறியவனாக நான் ஆரம்பம் செய்கிறேன். இப்போ ரெண்டு பேரும் வட்டி பற்றி பேசினாங்க. எனக்கு வந்து பெருசாக வட்டினா எப்படின்னு தெரியாது. இடையில வந்து எங்கள் அம்மாட்ட வந்து வட்டி கணக்கு பார்த்து எனக்கு சொல்லிதாங்க அப்படின்னு. அது என்ன லாஜிக் அப்படின்னு கேட்குறப்போ எங்கள் அம்மா ஒரே வார்த்தை சொல்லிச்சு, அதை பற்றி நீ தெரிஞ்சுக்கூட வேண்டாம், அதை கற்றுக்கூட வேண்டாம், அப்படியே விட்டுரு, வட்டிங்கிற பேச்சே உனக்கு வேணாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் சித்திட்ட போய் கேட்டேன். ஆனால் அவங்களும் அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொன்னாங்க. ஒரு பைசா வட்டி வந்து 100 ரூபா, 2 பைசா வட்டி அதுமாரி சொன்னாங்க. அதில் எனக்கு அவ்வளோ அது புரியவும் இல்லை. நான் உடனே சரி ரைட்டு, இதுக்கு போட்டு இதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்குன்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறப்போ ஒன்று தெளிவாக புரிஞ்சால் ஓகேங்களா, எனக்கு சுத்தமாக தெரியலை. ஆனால் எல்லாத்துலேயுமே இஸ்லாம் வந்து ஆரம்பத்திலே தடுக்கக்கூடியது. எப்படின்னா உங்களுடைய பார்வையாக இருக்கட்டும் சரி, முதல் பார்வை தான் உங்களுடைய பார்வை, இரண்டாம் பார்வை வந்து சைத்தானுடைய பார்வை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து அல்லாஹ் வந்து ஆரம்பத்திலே வந்து முற்றுப்புள்ளி வச்சிருவான். நீங்கள் வந்து இந்த தீமையை வந்து நினச்சி கூட பார்த்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் வந்து நிறைய இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுவான். அதே மாதிரி இந்த பூமி பந்தில் வந்து அதிகமாக அல்லாஹ் வந்து தண்டனை கொடுத்து மன்னிச்ச சமுதாயம்னா யூத சமுதாய மக்கள் தான். ஏன்னா அவங்க வந்து நபிமார்களை கொலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் கட்டளையிட்ட நிறைய நிறைய கட்டளையை வந்து மீறினாங்க. அதில் ஒரு பெரிய ஒரு தப்பு தான் அவங்க வந்து வட்டியின் பக்கம் வந்தாங்க. அல்லாஹ் வந்து நீங்கள் வட்டியை உண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்து வட்டியின் பக்கம் வந்தாங்க. ஏன்னா அவங்களோட பிஸ்னஸே ஃபுல்லாக வட்டியாக தான் இருந்துச்சு. நீங்கள் யூதர்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கனாலே அவங்க வந்து இந்த குழப்பத்தை தான் உண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை செய்யாதுன்னு சொன்னால் அவங்க வந்து அதுக்கு மாறாதான் செய்வாங்க. அவங்க வந்து செய்யக்கூடிய விஷயம் அல்லாஹ் சொன்ன விஷயத்தை செய்யாமல் அவன் வந்து சொன்னதுக்கு முரணா செய்வாங்க. ஆனால் அப்படியும் அல்லாஹ் வந்து நிறைய விஷயங்களில் வந்து அந்த சமுதாயத்தை தண்டிச்சிருக்கிறான், அதே மாதிரி மன்னிச்சிருக்கிறான். அதே மாதிரி தான் அவங்க இயேசு கிறிஸ்து ஈசா நபி அவர்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாவதாக அவங்களும் அந்த சமுதாய மக்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அல்லாஹ்க்கு முரணா செய்யாதீங்க, வட்டி வாங்காதீங்க, வட்டி கொடுக்காதீங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்கிறப்போ அப்போ தான் அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. ரைட்டு, இவர் வந்து நம்மளுடைய வேலையில் கை வைக்காரு, ஸோ இவரையும் நம்ம போட்டு தள்ளிடணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணுறாங்க. அல்லாஹ் வந்து மேலே உயர்த்திடுறான்.
அப்படி என்ன இந்த வட்டியில் இருக்குன்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த வட்டி வாங்குறது எப்படின்னா, ஒருத்தனுடைய ரத்தத்தையும் சதையும் சேர்ந்து சாப்பிட்றது தான் சமம். கரெக்டு தானே? ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுனா இது ஒன்று தான். இன்னொன்று, இஸ்லாத்தில் வந்து நம்மளா சுயமாக வந்து தற்கொலை பண்ணுறது வந்து அனுமதி கிடையாது. அல்லாஹ் வந்து ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான். அந்த ஆன்மாவை வந்து நிரந்தர நரகம் அப்படின்ட்டான். அப்போது இந்த வட்டியில் நம்ம ஒன்று எடுத்துட்டோம்னா, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டதில் என்ன பிரச்சனை கேட்டால், இல்லை வட்டினால தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. நான் ஊர் சைடில் கேட்குறப்போ வட்டினால தூக்கு போட்டு இறந்துட்டாங்க, கடனை கொடுக்க முடியல, வட்டி அடைக்க முடியல, அதனால இறந்துட்டாங்கன்னு சொல்கிறப்போ, ஒன்று அந்த வட்டியை நம்ம எடுத்துட்டோம்னா 6 அடி கயிறு, அப்படி இல்லைன்னா ஒரு நாயில், இது ஒன்று அதுலேருந்து வெளியே வரணும்னா காரணம் இதுதான். இதை தாண்டி அவங்க வெளியே வந்தாலும் நல்ல முறையில் வாழணும்னா திருமறை திருக்குரான் தான். ஏன்னா அல்லாஹ் வந்து அவ்வளோ விஷயத்த வந்து திருமறை குரானில் சொல்கிறான், வட்டியை பற்றி நிறைய விஷயம் சொல்கிறான். இதை தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். இஸ்லாத்தில் வந்து அல்லாஹ் வந்து ஒரு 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 தப்பு நடக்க போகுதுன்னா அது வந்து பேஸ்மெண்ட்லேயே அல்லாஹ் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிரும், நீங்கள் அதை பக்கம் போகாதீங்க அப்படின்னு. அப்போ அப்படிங்கிறப்போ இந்த வட்டி வந்து எப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறப்போ லோனு இது வாங்கிக்கோங்க, நீங்கள் கம்மியாக கட்டினா போதும், அதுக்கப்புறம் ஒரு 20,000 கட்டினா போதும், நீங்கள் ஒரு ஒரு 1 லட்சம் நம்ம வண்டி வாங்குகிறோம், ஃபஸ்ட்டு 20,000 கட்டுங்க, அப்புறம் பையன் நீங்கள் வந்து 1 லட்சம் கட்டி 80,000 கிட்ட கட்டிக்கோங்கன்னு சொல்கிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கேட்குறப்போ ஈஸியாக இருக்கும். நானே சம்டைம்ஸ் நினச்சி பார்த்துருக்கேன், ஒரு வேளை வண்டி வாங்கும், வாங்கி நம்மளால் கட்ட முடியலன்னா கொண்டு போயிடுவோம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் செஞ்சது கிடையாது. செய்யலாம்னு நினச்சிருக்கேன். எப்படின்னா, சரி வண்டி வாங்கும், ஓட்டிக்கிட்டே இருப்போம், நம்ம எப்படி துட்டு கெட்ட போடுறதில்ல, ஆசைப்படுற அளவுக்கு ஓட்டும், அதுக்கப்புறம் வந்து வண்டி எடுத்துகிட்டு போட்டும், பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் இது கேட்குறப்ப நல்லாயிருக்கும், ரைட்டு, அது பரவாயில்லையப்பா, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காங்களே, 20,000 நம்ம எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம என்ன நம்ம முடியாமலே போயிடும் அப்படிமோ. ஆனால் சைத்தானுடைய வழிகேடு அப்படி தான் இருக்கும். எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு சீட்டு நம்ம அல்லாவும் அல்லாவோட தூதரும் சூதாட்டத்தை தடுத்தாங்க. எதுக்குன்னா நம்ம சீட்டு ஆடுறோன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 10,000 ரூபாய் வந்து நம்ம வைப்போம். சரி 10,000 ரூபா வச்சாச்சு, சைத்தான் கொடுப்பான். 10,000 ரூபா கொடுத்தோன்னே நம்மளுக்கு வந்து கிஃப்டாக கொடுப்பான், 10,000 ரூபா கிடச்சிரும். அதுக்கப்புறம் என்னப்பா இவன், சரி 10,000 ரூபா கிடச்சிச்சு, அடுத்து போடு ஒரு 20,000 ரூபா போடுன்னு சொன்னோன்னா அடுத்து 20,000 ரூபா கொடுப்பான். அடுத்து போடு ஒரு 1 லட்சம் போடணுன்னே 1 லட்சம் கொடுப்பான். அடுத்து போடு அப்படின்னு ஒரு 10 லட்சம் வைப்பான், 10 லட்சம் கிடச்சிரும். அதுக்கப்புறம் இவன் நினைப்பான், ரைட்டு 10 லட்சம் ரூபா கிடைச்சா நம்மளுக்கு ஒரு வீடே தூக்கி வைப்போம் நம்ம வீடு அப்படின்னு நினைப்பான். அவன் வீடு தூக்கி வைப்பான், கடைசியில் 6 அடி கயிறில் தான் தொங்குவான் அவன். இதுதான் சைத்தானுடைய பெரிய சூழ்ச்சி. என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பான். தப்பை வந்து அவன் வந்து எப்படின்னா பெருசாக காமிச்சிட்டான்னா அவனுக்கு புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து அல்லாஹ் வந்து மனுஷனை வந்து முட்டாளா படைக்கல, அவனுக்கு புரிஞ்சிடும், ரைட்டு இது என்னவோ சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு ஒதுங்கிடும். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காமிப்பான், கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சு பெரிய நரகத்தில் போய் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். இதுதான் சைத்தானோட வேலை. இதே வேலை தான் சைத்தான் வந்து வட்டியில் செய்வான். அதுதான் அல்லாஹ் அல்லாஹ் தூதர் வட்டியை வந்து தடை செஞ்சிருக்காங்க. எப்படின்னா அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, யார் வந்து வட்டி வாங்குறாங்களோ, யார் வந்து வட்டிக்கு வந்து சாட்சி கையெழுத்து போடுறாங்களோ, யார் வட்டி கொடுக்காங்களோ, இவங்க எல்லாத்தையுமே அல்லாஹ் தூதர் வந்து சபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், 2ல 275 அத்தியாயமா சொல்கிறான், ரெண்டாவது அத்தியாயத்தில் 275வது வசனமாக சொல்கிறான், எவர்கள் வட்டியை உண்ணுகிறார்களோ அவர்கள் சைத்தான் தீண்டியது போல் பைத்தியக்காரன் மாதிரி மறுமை நாளில் வந்து அவன் எழுப்பப்படுவான் அப்படிங்க. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் வட்டியை வந்து ஒரு அபிவிருத்தி இல்லாமல் அழிச்சிருவான். நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் வந்து இன்னொன்று, நம்ம செய்யக்கூடிய தர்மம் வந்து அதையும் சைத்தான் வந்து எப்படி ஒரு தப்பான தூண்டுதலில் போடுவான். எப்படின்னா, நீ தர்மம் பண்ணாத, உன்னுடைய காசு வந்து குறைஞ்சிரும், உன்னோட செல்வம் குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தப்பான ஒரு சிந்தனை போடுவான். ஆனால் அல்லாஹ் வந்து வட்டியை அபிவிருத்தி இல்லாமல் அழிச்சிருவான், இன்னும் தர்மங்களை பெருக செய்வான். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வட்டி வாங்கினீங்கன்னா அதை நான் அழிச்சிருவேன், அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி இருக்காது, சுகமே இருக்காது, அழிச்சிருவேன். ஆனால் நீங்கள் தர்மம் பண்ணீங்கன்னா அந்த செல்வத்தை வந்து உங்களை வந்து நான் வந்து உங்களுக்கு பெருகி கொடுத்துட்டே இருப்பேன். அது எப்படின்னா, மறுமையில வந்து அல்லாஹ் வந்து ஒரு குதிரை குட்டியை வளர்க்குற மாதிரி அந்த தர்மத்தை வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நம்பிக்கையாளர்களாக இருந்தால் வட்டியில் மீளுவதை வாங்காமல் விட்டு விடுங்கள். நீங்கள் வந்து அல்லாஹ்வை அஞ்சுக்கிட்டீங்கன்னா வட்டி வாங்காதீங்க. இது வந்து யாருக்கு புரியும், யாருக்கு தெரியும்னா அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், நம்பிக்கையாளர்களாக இருந்தால் வட்டியில் மீதம் உள்ளதை வாங்காமல் விட்டு விடுங்க. என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து உண்மையிலே வட்டியை கொடுக்கீங்க, நீங்கள் அல்லாஹ்க்கு அவனோட தூதர் கட்டுப்பட்டீங்கன்னா இருக்கிற வட்டியை நீங்கள் வாங்க விட்டுருங்க, அதை போட்டு பாடாப்படுத்தாதீங்க அவங்கள போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது யாருக்கு பொருந்தும்னா, அல்லாஹ் அவனோட தூதரையும் யார் முழுசாக ஏற்றுனாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இப்படி யோசிக்க தோணும். இப்போ நான் வந்து ஒரு நான் முஸ்லீம் டைமே நான் சொல்கிறேன், இப்படி வந்து நீங்கள் வட்டி வாங்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாது. ஆனால் அல்லாஹ் அவனோட தூதர் ஏற்றுக்கிட்டா அவங்கள்ட்ட சொல்கிறப்போ சரி புரியும், ஆனால் அதையும் தாண்டி புரியலைன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டு வரேன், பன்மடங்காக பெருகி கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள், இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை கஞ்சி கொள்ளுங்கள், இதை தவிர்த்து கொண்டால் வெற்றி பெறுவீர்கள். அல்லாஹ் சொல்லிட்டா நீங்கள் வந்து பன்மடங்காக பெருகக்கூடிய, உண்மைதானே, நம்ம வந்து வட்டி பெருகிட்டே தான் இருக்கும், பெருக பெருக அதை அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து பெருகக்கூடிய வட்டியை வந்து உண்ணாதீங்க, இதை நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா வெற்றியாளர் ஆயிடுவீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிங்க. நான் லீவுனா மச்சான் கூட வேலைக்கு போவேன், ஹார்பர் போவேன் லோடு எடுக்க. அப்போ முடிச்சுட்டு வர்றப்போ மச்சான் என்கிட்ட பேசுகிறாங்க, மச்சான் நீங்கள் வேணால் சீட்டு போடுங்க அப்படின்னாங்க. சீட்டு போடுங்கன்னு சொல்கிறப்போ எப்படின்னா, ஒரு கம்மியான தொகை கொடுத்தோம்னா மொத்தமாக கிடைக்கிறப்போ ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இது என்னடா இது, இது என்ன சீட்டுன்னு சொன்னாங்க. இது என்னடா சீட்டு? மனுஷன் வந்து உண்மைக்கு மனுஷனுடைய எண்ணமே இப்படி தான். நார்மலாக எப்படின்னா, எல்லாத்துக்கும் குறைச்சி கொடுத்தா பழக்கம் தவிர கூட்டி கொடுத்து யாருக்கும் பழக்கம் கிடையாது. உண்மைதானே? இப்போ நம்மளே ஒரு விஷயம் கொடுக்கணும்னா, இந்தாப்பா உனக்கு ஃப்ரீயாக தானேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அந்த அளவுனா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்போம். ஆனால் யாரா இது இத்தனை ரூபா கொடுத்தா இத்தனை ரூபா அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். அவர் சொன்னார், இல்லை மச்சான் உங்கள் இஸ்லாத்தில் வந்து வட்டி வந்து ஹராமு, ஸோ அதனால் எனக்கு அதில் விருப்பம் கிடையாது அப்படின்னு.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னா. சரி கேளுங்க கதையை சொல்லுங்க அப்படின்னா, நாளைக்கு உங்களுடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. இந்த பேசினதுக்கப்புறம் எப்படி நான் இப்படி பேசினேன்னு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ யோசிச்சு பேசினா யோசிக்க பேசினேன்னு தெரியல. பேசின அப்புறம் நானே யோசிச்சு பார்த்தேன், எப்படா சடக்குன்னு இப்படி பேச சொன்னேன் அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாளைக்கு உங்கள் குழந்தைக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லோன் வாங்கி தான் அந்த குழந்தையோட உடல்நிலையை வந்து சரிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க கேட்டோன்னே, இல்லை மச்சான், என்னதான் இருந்தாலும் அல்லாவும் அவனோட தூதரும் தடுத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து வட்டி வாங்காமல், ஏன் வட்டி வாங்கினா மட்டும்தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டு, இல்லை நான் கடன் வாங்கி நான் அல்லாவுடைய உதவி கொண்டு நான் அதை சரி செஞ்சுடுவேன். இல்லை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்கள்கிட்ட இல்லை, வேறு வழியே இல்லை, வட்டி தான் வாங்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க கேட்டால், இல்லை இஸ்லாத்தை தான் ஃபாலோ பண்ணுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். நீங்கள் இவ்வளோ தூரம் நினைக்கிங்களா, அவ்வளோ தூரம் கொண்டு போகிற அளவுக்கு அல்லாஹ் வந்து விட்டுற மாட்டான். கரெக்டு தானே? ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் யோசிக்கிங்க, அப்படி ஒரு பிரச்சனை வந்தா அப்படிங்குமே யோசிக்கிங்க, தப்புன்னு தெரியும், ஆனால் நம்ம அதில் போய் விழக்கூடாது. அதே மாதிரியான சூழ்நிலையில அல்லாஹ் நம்மள்ட்ட கொடுக்காம அல்லாட்ட பாதுகாப்பு தேடி விடான்னு சொன்னேன். ஐயோ என்ன மச்சான் நீங்கள், நான் உங்கள்கிட்ட சொன்னால் புரிய மாட்டேங்கி, எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட காசும் கிடைக்குன்னு சொன்னால் புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு, இல்லை மச்சான் எனக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு விட்டேன். ஸோ இதே மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து சைத்தான் வந்து வழிவிடுவோம். ஸோ வட்டியை நீங்கள் வந்து வட்டியை வந்து வட்டி வந்து ஒரு மிகப்பெரிய பாவம்னு அல்லாஹ் சொல்லி காமிங்க. அதை வந்து வாங்கக்கூடியவங்க, அப்புறம் அதை விற்கக்கூடிய வட்டி கொடுக்கக்கூடியவங்க எல்லாமே எப்படின்னா பைத்தியக்காரன், சைத்தான் பைத்தியம் பிடிச்ச போல மாதிரி மறுமை நாளில் வந்து நீங்கள் எழுப்பப்படுவீங்க நல்லா சொல்லி காமிங்க. அதனால் வட்டியில இருந்து மீளணும்னா ஒரே வழி, ஒன்று நம்மளாம் சூசைட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா திருமறை குரானை எடுத்து ஒரே ஒருக்கா படித்து பாருங்க. அதில் நிறைய விஷயம் அல்லாஹ் வந்து சொல்லி காமிக்க. ஏன்னா அல்லாஹ் திருமறை குரானில் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ்வின் நினைவால் மட்டும்தான் உள்ளங்கள் அமைதியடைகின்றன, நிச்சயமாக அல்லாஹ்வின் நினைவால் மட்டும்தான் உள்ளங்கள் அமைதியடைகின்றன. அதனால் எல்லாரும் உங்களுடைய வாழ்க்கையில் வட்டி மட்டும் இல்லை, நிறைய இன்ன பிற சோதனைகள்லாம் இருக்கும், கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரே ஒரு முறை வந்து குரானை ஓதி பாருங்க, திருமறை குரானை வந்து படித்து பாருங்க, அதுக்கான விடை எல்லாமே இதில் இருக்கும். அல்லாஹ் எல்லா மக்களும் நேர்வழி கொடுப்பானாக என்று கூறியவனாக என்னோட உரை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.